Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை வச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 3 அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ இன்றியமையாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் சம்மந்தமான மிக முக்கிய 3 அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பிறப்புச் சான்றிதழ் மற்றும் 10ஆம் வகுப்பு சான்றிதழ் போன்ற கல்வி ஆவணங்களின் அடிப்படையில் ஆதார் அட்டையில் உள்ள பிறந்த தேதியை மாற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டோ அல்லது 10ஆம் வகுப்பு சான்றிதழ் அல்லது உங்களோட டிசி, மார்க் ஷீட்டு, உங்களோட கல்வி ஆவணங்கள் ஏதாவது இருக்கோ அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டையில் உள்ள பிறந்த தேதியை மாற்ற உயர்நீதிமன்றம், அதாவது மதுரை கிளை வந்து அதிரடியான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். தனது ஆதார் அட்டையில் உள்ள தவறான பிறந்த தேதி காரணமாக குடும்ப ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டதாக கூறி முன்னாள் இராணுவ வீரரின் மனைவி தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளார். மனுதாரரின் கணவர் இராணுவத்தில் பணியாற்றிய போது இறந்த நிலையில் அவரது ஓய்வூதியத்தை பெறுவதில் ஆதார் அட்டையில் இருந்த தவறான பிறந்த தேதியே பெரும் தடையாக இருந்து வந்தது. பலமுறை அதிகாரிகளை அணுகியும் எந்த விதமான பலனும் கிடைக்காத நிலையில் அவர் நீதிமன்றத்தை நாடியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தீர்ப்பானது ஆதார் அட்டையில் உள்ள பிறந்த தேதி பிரச்சனையால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வரும் பொதுமக்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக அமைந்துள்ளது. வங்கி கணக்குகள் திறப்பது, அரசு நலத்திட்ட உதவிகளை பெறுவது போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கும் ஆதார் அட்டை மிக முக்கிய ஆவணமாக இருந்து வரும் நிலையில் இதில் உள்ள பிழைகளால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக முதியோர்கள் மற்றும் கிராமப்புற மக்கள் இதுபோன்ற தவறுகளை சரி செய்ய முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். உயர்நீதிமன்றத்தின் இனி இந்த உத்தரவு இனி கல்விச் சான்றுகளை பயன்படுத்தி எளிதாக ஆதார் அட்டையில் உள்ள பிறந்த தேதியை திருத்தம் செய்ய வழிவகை செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது ஆதார் அட்டையில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் ஏதாவது மிஸ்மேட்சாக இருக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கல்வி சான்றிதழ், அதாவது உங்களோட 10th mark ஷீட்டோ 12th mark ஷீட்டோ, அதே மாதிரி உங்களோட டிசியோ அல்லது உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டோ, ஸோ இந்த உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டோ, இந்த மாதிரி எந்த ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கனாலுமே அதை வச்சு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து ஆதார் அட்டையில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பர்த் சர்டிஃபிகேட்டே கம்பல்சரி வேணும் அப்படிங்கிறது இல்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா கல்வி ஆவணங்கள், அதாவது நீங்கள் படித்த சான்றிதழ் ஏதாவது ஆவணங்கள் இருந்தது அப்படின்னா அதை வச்சு கூட உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது முதியோர்களுக்கு ஒரு பெரிய பயனுதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, அந்த காலத்தில் ஏதாவது அவங்க பர்த் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி இருந்திருக்காது. அந்த மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் மிஸ்மேட்ச் இருக்குன்னா அவங்க குடும்ப ஓய்வூதியமோ அல்லது தனிநபர் ஓய்வூதியமோ, அதே மாதிரி மத்திய மாநில அரசுகள் ஏதாவது கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் அவங்களுக்கு கிடைக்கல இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்னால அப்படின்னாலுமோ கண்டிப்பாக அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேருதவியாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் உங்களோட ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த்தில் ஏதாவது இஷ்யூ இருக்குது, சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களோட கல்வி சான்றிதழ், கல்வி ஆவணங்களை வச்சு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை சரிபார்ப்பதற்கு அனைவரும் கைரேகை பதிவு செய்திருக்க வேண்டும் என அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி விரல் ரேகை பதிவு செய்வதோடு ஆதார் கார்டையும் சரிபார்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணி 2024 தொடங்கிய நிலையில் 2025 மார்ச் மாதத்திற்குள் முடிக்க திட்டமிட்டு இருந்தனர். ஆனால் 40 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த வேலையை செய்து முடிக்காததால் மே 31ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் வசித்து வந்தாலும் கைரேகை பதிவு செய்ய முடியாதவர்கள் தங்கள் வசிக்கும் மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் eKYC மூலமாக இந்த பணியை செய்து முடிக்க வேண்டும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான கால அவகாசம் மே 31ஆம் தேதி என்பதால் இன்னும் 10 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் இந்த பணியை உரிய நேரத்திற்குள் முடிக்கும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தப்படுகின்றன. அதாவது ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினர்களோட விவரங்களை சரிபார்க்கல, அதாவது அவங்களோட கைரேகை பதிவு செய்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மே 31 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 லட்சம் பேர் வந்து இந்த பணியை செய்து முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான காலக்கெடு வந்து நீடிச்சிருந்தாங்க. அதாவது வருகின்ற மே 31ஆம் தேதி இன்னும் 10 நாட்களுக்குள்ள உங்களோட ரேஷன் கார்டில் ஒரு 4 பேர் குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேர்தையும் பார்த்தீங்கன்னா கைவிரல் ரேகை வந்து பதிவு செய்திருக்கணும் ரேஷன் கடைக்கு போயிட்டு அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி பண்ணல, eKYC update பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பொருட்கள் வாங்குறதுல தடைபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலையை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு முடியுங்க. ஸோ அதற்கடுத்தது மூன்றாவது அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் ஏதாவது ஒரு 2 ப்ரூஃப் வச்சுட்டு நீங்கள் வந்து அதை அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு கரெக்ஷனும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை, ரெண்டுமே வந்து அப்டேட் பண்ணணும். 2 ப்ரூஃப் வச்சுருக்கணும். அதாவது ஐடென்டிஃபிகேஷனுக்காக ஒரு ப்ரூஃபு உங்களோட ஃபோட்டோவுக்காக, அதே மாதிரி உங்களோட அட்ரஸுக்காக ஒரு ப்ரூஃப், 2 ப்ரூஃப் வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாகவே அதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா ஆதார் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து உதவிகளும் வந்து தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய காலங்களில் ஆதார் சம்மந்தமான ஏதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளும் இது சார்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இந்த 3 அப்டேட்டும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.